Hi friends, welcome to Azhaganatchu YouTube channel. நம்ம வீட்டான நிறைய வகையான பழச்செடிகள் வச்சுருக்கேன். அது என்னென்ன செடின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆம்லா ஃப்ரூட், பெருநெல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்குது. நிறைய காய் வச்சுருக்கு. இது வந்து கேஷ்யூ நெட், முந்திரி செடி, விதை மூலிமா நட்டு வச்சுருக்கேன். வேறு இடம் மாற்றணும். Water apple, red colour water apple. இது ஒரு 2 டைம் பழம் வச்சிச்சு. அடுத்தது இது வந்து கொய்யாக்காவில் குட்டி குட்டி கொய்யா, நாட்டு கொய்யான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி. இது வந்து ராம் சீதா பழம். இது நட்டு 6 மாதம் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளேயே இப்போ சின்ன சின்ன பூவெலாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து செர்ரி, பார்பிடோ செரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய பழம் வைக்கிது. சின்ன செடியாக இருந்தாலையும் நிறைய பழம் எடுத்துகிட்டே இருக்குது. இது வந்து மாதுளை, பெரிய செடி இருக்குது, இது சின்ன சைஸு. இது வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம். வாழையிலே 2 வகை இருக்குது. இது வந்து பஜ்ஜி போடுவாங்க இல்லைங்களா, அந்த பெரு வாழை. இது வந்து மாமரம். இது என்ன ரகம்னு தெரியல. என் பொண்ணு பழம் சாப்பிட்டு கொட்டையாக வச்சு நட்டு விட்டாங்க. அது இவ்வளோ பெருசாக இப்போ வளர்ந்துருக்கு. இது வந்து மல்பரி, நம்ம நாட்டு மல்பரி. எவ்வளோ பிஞ்சு பழம் கொடுத்துட்டே இருக்கும், எப்பயுமே பழம் இருந்துகிட்டே இருக்கும் அதில். இது வந்து பப்பாயா, சின்ன செடியாக இருக்குது. வேறு இடத்துல இதை மாற்றி நடணும். இது வந்து ஜாக் ஃப்ரூட். இதுவும் வந்து பழம் சாப்பிட்டு விதை மூலியமாக நட்டு வச்சுருக்கோம். வேறு இடம் மாற்றி நட்டு வைக்கணும். ஸ்டார் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட் செடியும் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் சரியாக பழம் வைக்கிது. இது வந்து பன்னீர் திராட்சை கருப்பு. இது வந்து தாய்வான் பிங்க் கோவான்னு சொல்லுவாங்க, அது எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். லெமன் சின்ன செடியாக இருக்குது. இது வந்து சிறுநெல்லி. சிறுநெல்லி இந்த செடி பெருசாக இருக்குது, ஆனால் ஒரே டைம் தான் காய் வச்சிச்சு. இது கொய்யாவிலே இது ஒரு டைப்பு. எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன் இப்போது.
இது வந்து கஸ்டர்ட் ஆப்பிள், நம்ம வீட்டு நாட்டு சைடு சீத்தாப்பழம். இந்த மாதிரி இன்னும் நிறைய பழச்செடிகள் வைக்கணும்னு ரொம்ப ஆசை.
பெரிய மரம்.
இன்னும் 20 வகையான பழச்செடிகளுக்கு மேலே வைக்கணுன்ட்டு எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா வாங்கி இனிமேல் நடவு பண்ணணும். Bye friends.